நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8 மணி. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய 2 போர்க்கப்பல்கள் துணை கப்பலோடு மோதி இருக்கின்றன. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அமெரிக்கா தற்பொழுது பார்க்கிறது. என்னன்னா, கடல் பகுதியில் இப்ப ஆகாயத்துல எப்படி பிளைட்டுக்கு எரிபொருளை நிரப்புவார்களோ அதே போல கடல் பகுதியில இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு கப்பலில் இருந்து மற்ற கப்பலுக்கு பொருட்கள், ஆயுதங்கள் நிரப்பப்படுகின்ற பணி கடலில் வைத்து நடைபெறும். இந்த நேரத்தில் தான் இந்த மோதல் இடம்பெற்றிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஈரானுக்கு, கரிபியனிலிருந்து ஈரானுக்கு வந்து கொண்டிருந்த போர்க்கப்பல் துணை கப்பலோடு மோதி இருக்கிறது. USS ட்ரக்ஸ்டான் நாசகார கப்பல் தான் மோதி இருக்கிறது. கரிபியனில் நடைபெற்று வருகின்ற இந்த பொருட்களை நிரப்பும் நடவடிக்கையின் பொழுது ஏலைட் புரூக் வகுப்பு நாசகார கப்பலும் விநியோக கப்பலும் மோதிய விபத்து நேற்று நிகழ்ந்திருக்கிறது. இது மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருக்கிறது. நேற்று கடலில் பொருட்களை நிரப்பும் பணியின் பொழுது USS ட்ரக்ஸ்டன் என்ற துணை கப்பலான USNS supply கப்பல் மீது மோதியதாக அமெரிக்க தெற்கு கட்டளை சவுத்காம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இரண்டு கப்பல்களும் தொடர்ந்து பயணிக்கின்றன என்று தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இரண்டு மாலுமிகள் காயமடைந்திருக்கின்றார்கள். அதான் அங்கு உள்ள பிரச்சனை. அவ்வளவு மோதல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இப்பொழுது பொருட்களை இப்ப கப்பலுக்கு மாற்றும் பொழுது இவ்வாறான மோதல்கள் இடம்பெற்றால் என்ன செய்வது என்று இனி அவர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்ப கரிபியன் கடலில் நடந்ததாக கூறப்படும் இந்த மோதலை முதலில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தான் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. சவுத்காமினுடைய முழு அறிக்கை எவ்வாறு வந்திருக்கிறது என்று நாம் இப்பொழுது பார்ப்போம். நேற்று பிற்பகல் ஆலிஃபாக் வகுப்பு வழிகாட்டப்பட்ட ஏவுகணை அளிப்பான். என்னன்னா, இப்ப ஈரான் ஏவுகணைகளை ஏவும் பொழுது அதனை அழிப்பதற்கு கப்பலிலேயே ஏவுகணை அழிப்பான்கள் இருக்கின்றன. USS ட்ரக்ஸ்டன் DDG 103 மற்றும் சப்ளை பண்ணுகின்ற விரைவு போர் ஆதரவு கப்பல் USNS supply TAOE 6 கடலில் இந்த பொருட்களை மாற்றும் பொழுது, ஆயுதங்களை பொருட்களை மாற்றும் பொழுது மோதிக்கொண்டன. இரண்டு பணியாளர்கள் சிறிய காயங்களுக்கு உள்ளாகினார்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இரண்டு கப்பல்களும் தொடர்ந்து பயணித்ததாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த சம்பவம் விசாரணையில் இருக்கிறது. இரண்டு கப்பல்களுக்கும் ஏற்பட்ட சேதத்தின் அளவு குறித்து இன்னும் கூடுதல் விவரங்கள் எதுவுமே வழங்கப்படவில்லை.
இப்ப கடல்ல வந்து பொருட்கள் மாற்றும் பொழுது இதனை நிரப்புதல் என்று நாம் அழைக்கின்றோம். இது ஒரு அத்தியாவசிய திறன். என்னன்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஆகாயத்துல இப்ப ஃபியூல் நிரப்புவார்கள் ஒரு விமானத்திலிருந்து மற்ற விமானத்திற்கு. அதே போல ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது போர்க்கப்பல்கள் இரண்டும் இப்போ ஒரு துறைமுகத்தை அடைந்து அங்கு நிறுத்தி எரிபொருள், வெடிமருந்துகள் போன்றவற்றை நிரப்பாமல், ஏன்னா அதுக்கு டைம் எடுக்கும், நிரப்பாமல் கடல்ல வைத்து ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் எரிபொருள், வெடிமருந்துகளை, பிற பொருட்களை, உணவுப் பொருட்கள், எல்லா விஷயங்களையும் நிரப்புவதற்கான வழி இருக்கிறது. அதுதான் நடந்திருக்கிறது நேற்று. அப்பொழுதுதான் இந்த கப்பல்கள் மோதி இருக்கின்றன. ஆகவே இப்ப கப்பல்கள் தடங்கல்களோடு அதிக தூரம் தடங்கள் இல்லாமல் அதிக தூரம் பயணிக்கும் பொழுது இது ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே நிரப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆகவே இது ஈரானுக்கு வந்து கொண்டிருக்கின்ற கப்பல், அது இப்பொழுது ஆக்சிடென்ட் ஆயினதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அருகருகே நெருக்கமாக பயணித்த பொழுது இந்த நிரப்புதல் நடவடிக்கைகள் நடந்திருக்கின்றன. ஆனால் பொதுவாக இது சிக்கலானவை, ஆபத்தானவை என்று கடற்படை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. கடலில் கப்பல்களை மீண்டும் இந்த பொருட்களை வழங்குவதற்கான முக்கியமான மற்றும் பெரும்பாலான ஆபத்தான நடவடிக்கையாக இது இருக்கிறது என்று UNRIP தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. இது கவனமாக நிர்வகிக்கப்பட வேண்டிய உள்ளார்ந்த அபாயங்களை கொண்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு இது கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயமாகவே இருக்கிறது. ஆகாயத்துல வேறு விஷயம், கடல்ல வந்து இது ஆபத்தான விஷயம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். என்னன்னா, இந்த கப்பல்களுடைய அருகாமையில போய்கொண்டிருக்கணும். பாதகமான வானிலை, இப்ப சூறாவளி காற்றோ அல்லது காற்று அடிக்கும் பொழுது இந்த பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்ப எல்லோருமே விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ரெண்டு கப்பலும் இந்த பொருட்களை மாற்றும் பொழுது விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். பணியாளர்களின் பாதுகாப்பு மற்றும் அவர்களை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடாது என்று தற்பொழுது அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே கடற்படை பாதுகாப்பு மையத்திலிருந்து ஏற்கனவே பல தவறுகள் நடந்திருக்கின்றன என நொடி நொடி கணக்கில் தவறுகள் நடந்துவிடும், நிமிடங்களுக்கு போக தேவையில்லை என்று அவர்கள் தற்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பிப்ரவரி 3ஆம் தேதி ட்ரக்ஷன் வர்ஜீனியாவில் உள்ள கடற்படை நிலையத்திலிருந்து நோஃபோக்கில் உள்ள அதன் சொந்த துறைமுகத்திலிருந்து திட்டமிடப்பட்ட புறப்பாடுதலுக்காக அது வெளியேறியது. ஆனால் கப்பல் எங்கு சென்றது என்பதை அவர்கள் கூறவில்லை. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் குறிப்பிடவில்லை. ஈரானுக்கு வந்து கொண்டிருந்த கப்பல் என்றுதான் ராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். கப்பல் இப்பொழுது பழுது பார்ப்பதற்காக ஒரு துறைமுகத்திற்கு திரும்பி இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். USNI செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஐரோப்பிய மற்றும் மத்திய கிழக்கு கடல்களுக்கு கொண்டு சென்ற நாசகார கப்பலின் கடைசி வரிசைப்படுத்தல் இதுவாகும் என்று அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே தொடர்ச்சியாக ட்ரம்ப் வந்து ராணுவ குவிப்பை ஈரானில் அவரது சொந்த விருப்பங்களுக்காக நடத்தப்படுகிறது என்றும் ராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஈரான் பதட்டங்களுக்கு மத்தியில் அமெரிக்கா மற்றொரு விமானம் தாங்கி கப்பலை நிலை நிறுத்த தயாராகிறது. ஈரானுடனான அணுசக்தி ராஜதந்திரம் இருந்த போதிலும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற போகிறது அடுத்த வாரம். அமெரிக்க ஜனாதிபதி வாஷிங்டன் ஈரானுடனான அணுசக்தி ராஜதந்திரம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் இருந்த பொழுதிலும் வாஷிங்டன் என்ற போர்க்கப்பலை அங்கே ஈரான் பக்கத்திற்கு அனுப்புவதற்கு தற்பொழுது தயாராகி கொண்டிருக்கின்றார். தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. ஈரானுடனான பதட்டங்களை தணிக்க வேண்டும், மத்திய கிழக்கில் இராணுவ நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகிறது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் என்ன பிரச்சனைனா, அமெரிக்க ஜனாதிபதி தனது ட்ரூத் சோசியல் தளத்திலே பென்டகன் மத்திய கிழக்குக்கு அனுப்ப இரண்டாவது விமானம் தாங்கி கப்பலை தயார்படுத்துகிறது என்ற வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கட்டுரையை அவர் ட்ரூத் சோசியலில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்ப என்னன்னா, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இதனை எழுதியிருக்கிறது, அவர் அதை பகிர்ந்து கொண்டார். ஏற்கனவே அங்கிருக்கும் USS Abraham லிங்கனில் சேர அந்த ஈரான் பிராந்தியத்திற்கு அனுப்ப ஒரு விமானம் தாங்கி கப்பலை தயார் செய்ய பென்டகன் ராணுவத்திற்கு உத்தரவிட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் கூறியதாக இந்த செய்தி சொல்கிறது. ஆகவே USS Abraham Lincoln விமானம் தாங்கி கப்பலும் 3 வழிகாட்டப்பட்ட ஏவுகணை அழிப்பு கப்பல்களும் மத்திய கிழக்குக்கு 2 வாரங்களுக்கு முன்பு வந்து சேர்ந்தன. தெஹ்ரானுக்கு எதிரான கடுமையான கொள்கைகளை வலியுறுத்தி வரும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் சந்தித்தார். ஈரானுடனான ராஜேந்திர ஒப்பந்தத்திற்கான தனது விருப்பத்தை மீண்டும் உறுதிப்படுத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த அறிக்கை வந்திருக்கிறது. ஆகவே ஈரான் மீதான தாக்குதல் தொடர்பாக தொடர்ச்சியாக ட்ரம்ப் தற்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கின்றார். அது எப்பொழுது நடக்கும் என்பது தொடர்பான ஒரு டேட் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்த வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் இந்த கப்பல் விபத்து அமெரிக்காவுக்கு ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்ப திரும்ப துறைமுகத்துக்கு கொண்டு போய் திருத்தி கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இப்போதுள்ள சூழ்நிலையில் யுத்தம் எப்பொழுது ஆரம்பிக்கும் என்பது தொடர்பாக ராணுவ ஆய்வாளர்கள் எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் நெதன்யாகு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகின்றார். மற்றொரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.